TNPSC NewsTrend நண்பர்களுக்கு வணக்கம். நவம்பர் மாத நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். பார்ட் 2. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், PSLV C49 எந்த மாதம் எந்த வருடம் விண்ணில் ஏவப்பட்டது நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இதற்கு முன்னாடி என்ன ஏவுனாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மையத்தில் கடைசியாக அப்படின்னா இப்போ 2020 நடக்குது, 2019இல் PSLV C48 வந்து ஏவிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். 2019இல் லாஸ்ட்டாக இதுதான் ஏவுனாங்க. 2020இல் ஒன்றே ஒன்று தான் ஏவிருக்காங்க, PSLV C49. எதற்காக ஏவுனாங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. இந்தியாவின் EOS-1 செயற்கைக்கோளானது விவசாயம், பேரிடர் மேலாண்மை, காடுகள் கண்காணிப்பு ஆகிய பயன்பாட்டிற்காக அனுப்பப்பட்டது. இதில் என்ன டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் மூலம் அனைத்து பருவநிலையும் துல்லியமாக படம் எடுக்க உதவுது. எந்தெந்த நாட்டில் இருந்துலாம் அமைச்சிருக்காங்கன்றதையும் பார்க்க போகிறோம். லிதுவேனியா நாட்டை சேர்ந்த ஒரு செயற்கைக்கோள், லக்சம்பர்க் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் தலா 4 செயற்கைக்கோள், மொத்தம் 9. இந்த 9ம் வெளிநாட்டு செயற்கைக்கோள். இது எல்லாமே PSLV C49 rocket மூலம் விண்ணில் செலுத்துனாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். குரூப் 1 மெயின்ஸுக்கு இது எல்லாமே முக்கியம். நெக்ஸ்ட் பாருங்க, MSME Prerana திட்டம். இதில் உங்களுக்கு கொஷின் என்னன்னா, எந்த வங்கி இந்த திட்டத்துக்கு கை கொடுத்துருக்காங்க அப்படின்றத கொஷினாக கேட்பாங்க. Indian bank. MSME இப்போ ரொம்ப முக்கியம். ஏன்னா கொரோனானால நிறைய பாதிப்பு வந்ததுனால நிறைய சிறு குறு தொழில் நிறுவனங்களை முன்னேற்றத்திற்காக நம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிறைய ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப முக்கியம். தேர்ட் ஒன் பாருங்கள், கேரளா மாநில வரலாற்றில் முதன் முறையாக பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவருக்கு அர்ச்சகர் பதவி கொடுத்துருக்காங்க. முதன் முதலாக அப்படின்னு வந்தாவே ரொம்ப முக்கியம், நான் சொல்லியிருப்பேன். 4.5 ஆண்டுகளில் 133 பேர், அதாவது பிராமணர் அல்லாதவர்களை அர்ச்சகராக நியமிச்சிருக்காங்க கேரளா அரசு.
இது ரொம்ப முக்கியம். இதில் என்ன கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இசை பேரறிஞர் செந்தமிழ் கடல், இசை பேரறிஞர் என அழைக்கப்படுபவர் யார், செந்தமிழ் கடல் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு 2 டைப்ஸ் ஆஃப் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் திரு முருக கிருபானந்த வாரியார். இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர் கட்டிங்க பாருங்கள். தமிழகத்திலேயே முதன் முறையாக திருவண்ணாமலையில் குழந்தை சாட்சிகள் விசாரணை மையம். முதன் முதலாக அப்படின்னாவே முக்கியத்துவம் வாய்ந்தது. மிரட்டும் குற்றவாளிகளை நேரில் பார்க்காமல் பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடம் விசாரணை நடத்துறதுக்காக தமிழகத்தில் முதன் முதலாக திருவண்ணாமலையில் தான் குழந்தை சாட்சிகள் விசாரணை மையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர் கட்டிங்க பாருங்க. அமெரிக்க வரலாற்றில் மாகாண சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருநங்கை அப்படின்ற அந்தஸ்து பெற்றாங்க சாரா மெக்பெடன். உதயம் பதிவு திட்டத்தில் 11 லட்சம் நிறுவனங்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. யார் பதிவு பண்ணணும் அப்படின்னா குறு சிறு நடுத்தர தொழில்கள் வச்சுருக்கவங்களாம் இந்த உதயம் பதிவு திட்டத்தில் பதிவு பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. நெக்ஸ்ட் பாருங்க, ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் பால் பதப்படுத்தும் தொழிலுக்கு 10 லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த திட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டதுன்னா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு விளைபொருள் அப்படின்ற அணுகுமுறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுதான் நீங்கள் இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம். நெக்ஸ்ட் பாருங்க, வாக்காளர் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தியவர் யார்? கொஷின் கேட்கலாம். அதே மாதிரி ஆசியாவின் நோபல் பரிசு என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கொஷின் கேட்கலாம். வாக்காளர் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தியவர் TN Seshan. இவர் ரொம்ப முக்கியம். ஆசியாவின் நோபல் பரிசு மகசேசே விருது அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 108 வயது சுற்றுச்சூழல் ஆர்வலருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் திம்மக்கா. மரங்களின் அன்னைன்னு சொல்கிறாங்க இவங்கள. எதற்காக கொடுத்தாங்க, இவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சுக்கணும், ஏன்னா என்விரான்மெண்ட்டில் இவங்க கவர் ஆகக்கூடியவங்க. இப்போ கொரோனானால நிறைய சுற்றுச்சூழல் மாசுபாடு ஏற்பட்டிருக்கு.
திம்மக்காவின் சாதனைகளை பாராட்டி கர்நாடக அரசு கன்னட ராஜ்யோத்சவா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கன்னட ரத்னா இந்த 2 விருதுகளை கர்நாடக அரசு கொடுத்துருக்காங்க. இந்திய சிறந்த தேசிய குடிமகள் விருது பெற்ற இவங்களுக்கு 2019 பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. 2016 BBC வெளியிட்ட உலகின் சக்தி வாய்ந்த 100 பெண்களில் ஒருவராக இந்த திம்மக்கா இடம்பெற்றிருக்காங்க. கர்நாடகா மத்திய பல்கலைக்கழகம் தான் சுற்றுச்சூழலுக்கு இவங்களுடைய பங்களிப்பை பாராட்டி கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர் கட்டையும் பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். மெனி டைப்ஸ் ஆஃப் கொஷின் இதில் கேட்பாங்க. கொஷின் நம்பர் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 14வது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. கொஷின் நம்பர் 2 அப்படின்னா 15வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. 14வது நிதிக்குழு என்ன பரிந்துரை சமர்ப்பிச்சாங்க, 15 என்ன சமர்ப்பிச்சாங்க அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. வாங்க பார்த்துருவோம். 15வது நிதிக்குழுவின் அதாவது நிதி ஆணையத்தின் தலைவர் வந்து NK Singh. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே மத்திய வரிகளை பகிர்ந்து அளிப்பது தான் இந்த நிதி ஆணையத்துடைய பணி. இதன்படி 14வது நிதி ஆணையம் மத்திய வரி வருவாயில் 42% அளவுக்கு மாநிலங்களுக்கு வழங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த 14வது நிதி ஆணையம் சமர்ப்பிச்சது அதற்கு முந்தின நிதி ஆணையம் சமர்ப்பிச்சதோட 10% கூடுதலாக இருக்கும். இந்த நிலையில் 15வது நிதி ஆணையம் 2020லேருந்து 21 ஆண்டுக்கு மத்திய வரியில் 41% அளவுக்கு மாநிலங்களுக்கு வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. 14 42 சொல்லியிருக்கு, 15 41 சொல்லியிருக்கு. அதே மாதிரி 1% வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் லடாக் ஆகிய புதிதாக உருவாக்கப்பட்ட யூனியன் பிரதேசத்துக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க சொல்லியிருக்கிறதும் டோட்டலாக 42 தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் பிரித்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அழிவின் விளிம்பில் இருக்கு ஒரு மீன். ஐரோப்பாவுடைய அரிய வகை மீன்களில் ஒன்று தான் இந்த ஆஸ்பிரிட் மீன். கொஷின் என்ன அப்படின்னா ஆஸ்பிரிட் மீன் எங்கே இருக்கும் அப்படின்னா ஐரோப்பா அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும்.
இது ரொம்ப முக்கியம். நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவருடைய பிறந்த தினத்தை தான் நவம்பர் 11 தேசிய கல்வி தினமாக கொண்டாடி வருகிறோம். இவருடைய முழு பெயர் என்னன்னா மௌலானா அபுல் கலாம் முகையுதீன் அகமது ஆசாத்து. 1947ஆம் ஆண்டு முதல் கல்வி அமைச்சராக அபுல் கலாம் ஆசாத்து பொறுப்பேற்றிருப்பார். இவருடைய இறக்கும், அதாவது உயிர் பிரிகிற வரைக்கும் இவர் தான் கல்வி அமைச்சராக இருந்திருப்பார். 1958 வரை சுமார் 10 ஆண்டுகளாக கல்வி அமைச்சராக இருந்திருப்பார். இந்தியாவில் அதிக காலம் கல்வி அமைச்சராக பொறுப்பு வகித்ததும் இவர்தான். இவருக்கு பெருமைகளை பறைசாற்றும் வகையில் தான் 2008 செப்டம்பர் 11 மத்திய மனிதவளத்துறை அமைச்சகம் அபுல் கலாம் ஆசாத்துடைய பிறந்த நாளை தேசிய கல்வி நாளாக அறிவிச்சது. இதில் என்ன முக்கியம் பாருங்க, முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றதான் கொஷினாக இருக்கும். முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம். தமிழ் அப்படின்ற சப்ஜெக்டில் இவர் கவர் ஆகக்கூடியவர். முதல் பெண் ஆசிரியரை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். குரூப் 1 மெயின்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின்ஸ் இடம்பெறக்கூடியது தான். இவங்க 1831 மராட்டிய மாநிலத்தில் உள்ள சதாரா மாவட்டத்தில் நைகான் என்ற சிற்றூரில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. 9 வயசு ஆகும்போது, அதாவது 1840 இவங்களுக்கும் ஜோதிராவ் பூலே அவருக்கும் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் சிறு வயதில் மேரேஜ் பண்ணுறது தான் நடைமுறை வழக்கம். 1847 தாழ்த்தப்பட்ட மற்றும் விதவை 1847 தாழ்த்தப்பட்ட மற்றும் விதவை பெண்களுக்காக ஒரு பள்ளியை துவங்குறாங்க. இந்த வருஷம் முக்கியம், யாருக்காக அப்படின்றது முக்கியம். 1848 பெண் குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியை நாட்டிலேயே முதன் முதல்ல புனேவில் தொடங்குறாங்க. 9 பெண் பிள்ளைகளுடன் தான் தொடங்கப்பட்டது ஃபஸ்ட்டு. அந்த பள்ளிக்கு சாவித்ரிபாய் தான் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்கிறாங்க. இதன் மூலம் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் அப்படின்ற பட்டத்தை பெறுறாங்க. இது ரொம்ப முக்கியம்.
இந்த லைன்ஸ் ரொம்ப முக்கியம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமாமா அப்படின்றது யாருடைய பாடல் வரிகள்னு கொஷின் கேட்பாங்க. கவிமணி உடைய பாடல், அதாவது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைன்னு இவரை சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம். இந்தியாவில் முதன் முதல்ல பறவை பற்றிய முழுமையான தரவுகளை துவக்கியவர் யாருன்னு கொஷின் கேட்பாங்க. பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கொஷின் கேட்பாங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே ஆன்சர் சலீம் அலி. நெக்ஸ்ட் பாருங்க, இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மோடியின் மகள் திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு. எதற்காக அப்படின்னா தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் உள்ள பெண் குழந்தைகளுக்காக பிரதமரால் துவங்கப்பட்ட திட்டம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் இந்தியாவில் முதல் இடத்துல இருக்கிறது நம் தமிழகம் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர் கட்டிங் பாருங்கள். உலகின் மிகப்பெரிய தனிமைப்படுத்தும் மையம் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியில் சத்தர்பூர் பகுதியில் இருக்குது. 10,000 படுக்கை வசதிகளை கொண்டது. இது எதுக்காகன்னு உங்களுக்கு தெரியும், கொரோனா சிகிச்சை மையம். நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர் கட்டிங் பாருங்கள். இதில் என்ன கொஷின் இருக்குமோ அப்படின்னா S-400 ரக ஏவுகணை இந்தியா எந்த நாட்டிடமிருந்து பெறுகிறது அப்படின்றத கொஷினாக இருக்கும். இந்த தரையிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வான் இலக்குகளையும் துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது தான் இந்த S-400 ரக. 400 அப்படின்றது 400 கிலோமீட்டர் தொலைவில் இலக்கை அழிக்கிறது, அதனால தான் 400 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறோம். இதுதான் இதில் கீவேர்ட்ஸ். 36,500 கோடி செலவில் நம்ம ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம். எப்போ ஒப்பந்தம் பண்ணோம்னா 2018. 2025க்குள்ளே இந்தியாவிடம் நாங்கள் கொடுத்துருவோம்னு ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் பேப்பர் கட்டிங் பாருங்கள். இது முக்கியம். இந்தோ திபெத்திய எல்லை காவல் படையுடைய இயக்குனர் யார் அப்படின்னா SS Deswal. இந்திய பொருளாதார வளர்ச்சி -8.9 அப்படின்னு மூடிஸ் வந்து கணிச்சிருக்காங்க. யார் கணிச்சாங்க அப்படின்றது கொஷினில் இடம்பெறும், நோட் பண்ணிக்கோங்க. 2021 8.6% இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 2020 தான் -8.9, நெக்ஸ்ட் இயரில் 8.6% வளர்ச்சி அடையும்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இதற்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்கன்னா -9.6ன்னு சொன்னாங்க. கடந்த 2019 இந்திய பொருளாதாரமானது 4.8% வளர்ச்சியை தக்க வைத்து கொண்டிருந்தது. இது எல்லாமே முக்கியம். 2019 இந்திய பொருளாதாரம் எவ்வளோ இருக்குன்னு மூடி சொன்னுச்சு. இப்போ என்ன சொல்லுது, இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, 2021 என்ன சொன்னாங்கன்றது முக்கியம். முற்றிலும் உள்நாட்டில் கட்டிய வஜீர் நீர்மூழ்கி கப்பல். இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கார்பியன் ரக தான் இந்த வஜீர் நீர்மூழ்கி கப்பல். எந்த திட்டத்தின் மூலம் இது கட்டப்பட்டது அப்படின்னா ப்ராஜெக்ட் 75ன்னு சொல்லக்கூடியது, திட்டம் 75ன்னு சொல்லக்கூடியது. இந்த வஜீர் நீர்மூழ்கி கப்பல் இந்திய கடற்படைக்கு சொந்தமான 5வது ஸ்கார்பியன் கப்பல். இது முக்கியம், 5வது அப்படின்றது. யார் கட்டுறா அப்படின்னா மும்பையில் உள்ள மசகான் கப்பல் கட்டும் நிறுவனம் தான் கட்டுறாங்க. மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் 75 திட்டத்தின் மூலம் 6 கல்வாரி ரக நீர்மூழ்கி கப்பல் கட்டப்படுது. இது குரூப் 1 மெயின்ஸில் கொஷினாக வரக்கூடியது, நோட் பண்ணிக்கோங்க. அதனால தான் லைன் பை லைனாக சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த 6 என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். இந்த 6ஐயும் ப்ரீம்ஸில் கொஷினாக கேட்பாங்க. நம்பர் 1 பாருங்கள், கல்வாரி, செகண்டு கந்தேரி, தேர்டு ஒன்று கரஞ்ச். இது முக்கியம், நோட் பண்ணுங்க. நாலாவது இருக்கிறது வேலா, அஞ்சாவது தான் இந்த வஜீர், ஆறாவது வக்ஜீர். வஜீரு வக்ஜீர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி தான் இந்த வக்ஜீர். நெக்ஸ்ட் பாருங்க, ஆயுஷ் துறையில் சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படின்னு ராஜஸ்தான் முதல்வர் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஆயுஷ் அப்படின்னா எந்தெந்த துறை வருது அப்படின்றது. ஏன்னா இதை ஏற்கனவே கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஆயுர்வேதம், யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி இது எல்லாமே வரக்கூடியது தான் இந்த ஆயுஷ். நீர் மேலாண்மையில் தமிழகம் முதலிடம். இதில் எந்தெந்த மாவட்டங்கள் முதலிடம் வகிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம்.
நீர்நிலைகளை புதுப்பித்தல் அப்படின்றதுல வேலூர் வந்து முதலிடம், செகண்ட் பிளேஸு கரூர். நீர்நிலைகளை பாதுகாக்கிறது பெரம்பலூர். பாதுகாப்பு பெரம்பலூர், ப ப அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறந்த உள்ளாட்சி, நீர் மேலாண்மையில் சிறந்த உள்ளாட்சி மதுரை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீர் மேலாண்மை சம்மந்தப்பட்டதான் இதுவும், ரெண்டும் சேம் கான்செப்ட் தான். இன்றைக்கி நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சகம் தான் இந்த அறிக்கையை விட்டுருக்காங்க. இந்த நீர் மேலாண்மை அறிக்கை யார் விட்டாங்க அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சகம். யார் இந்த அமைச்சர்னு உங்களுக்கு தெரியும். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். என்னோடய கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் மூலம் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்க எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் கிளாஸஸ் வீடியோ பாருங்கள், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC NewsTrend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.